வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, இன்றைய தினம் கறுக்காய்த்தீவு கல்வெட்டுத்திடல் கந்தசுவாமி தேவஸ்தானத்தில் மிக மிக சிறப்புற நடைபெற்ற உபயகாரரான திரு கனகரத்தினம் சிவனேசன் குடும்பத்தினரின் பத்தொன்பதாம் நாள் மண்டலாபிஷேக பூசையின் ஒரு சில காட்சிகளோடு உங்களுடன் இணைந்திருக்கின்றேன். கிளிநொச்சி மாவட்டத்தில் பூநகரி கறுக்காய்த்தீவு கிராமத்தில் அமர்ந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற எம்பெருமானான கறுக்காய்த்தீவு கல்வெட்டுத்திடல் கந்தசுவாமி தேவஸ்தானத்தினுடைய மண்டலாபிஷேக பூர்த்தி பெருவிழாவும் சகஸ்ர சங்காபிஷேகமும் வருகின்ற ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது நாளைய மறுதினம் திங்கட்கிழமை மிக மிக விமர்சையாக நடைபெறுவதற்கு எம்பெருமானுடைய இறையருள் கிட்டியிருக்கின்றது. எம்பெருமானான முருகப்பெருமான் நிலை கொண்டு அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற எமது கல்வெட்டுத்திடல் கந்தசுவாமி தேவஸ்தானத்தில் கடந்த பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சிம்ம லக்கண சுபமுகூர்த்த வேளையில் பிள்ளையார் கந்தசுவாமி ஏனைய பரிவார மூர்த்திகளுக்கான பெரும் சாந்தி எனப்படுகின்ற மகா கும்பாபிஷேகம் மிக மிக சிறப்புற நடைபெற்று அன்றைய தினம் இரவே எம்பெருமானான முருகப்பெருமானுடைய திருக்கல்யாண நிகழ்வுகளும் இறையருள் மேலோங்க மிக மிக சிறப்புற நடைபெற்று இருந்தது. தொடர்ந்தும் பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை தொடக்கம் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மண்டலாபிஷேக பூசைகள் உபயகாரர்களால் மிக மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற அதே சமயம் நாளைய மறுதினம், அதாவது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எம்பெருமானுக்கான சங்காபிஷேக பெருவிழா மிக மிக சிறப்புற நடைபெற எம்பெருமான் அருள்பாலித்திருக்கிறார். அருள்மிகு முருகப்பெருமான் அடியார்களே, நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆனி திங்கள் பதினேழாம் நாள், அதாவது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அச்சுவினி நட்சத்திரம் கூடிய சுப தினத்தில் மகா கும்பாபிஷேகம் மண்டலாபிஷேக பூர்த்தி பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது. அன்றைய தினம் எம்பெருமானான முருகப்பெருமானுக்கு சகஸ்ர சங்காபிஷேக நிகழ்வும் அவர்த்தம் பரிவார மூர்த்திகளுக்கு ருத்திர கலச விசேட பூசை வழிபாடுகளும் நடைபெற இறையருள் கூடியுள்ளது. அன்றைய தினம் காலை எட்டு மணி முதல் விசேட சங்காபிஷேக பூசை, கோம வழிபாடு, பாற்குட பவனி என்பன சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அன்றைய தினம் மிக மிக சிறப்பாக ஆயிரத்தி எட்டு சங்குகளை கொண்டு சங்காபிஷேக நிகழ்வு எம்பெருமானுக்கு சிறப்புற நடைபெற இருப்பதுடன் பக்த அடியார்களின் பல்வேறுபட்ட நேர்த்திக்கடன்களும் நிறைவேற்றப்பட இருக்கின்றது. பரவக்காவடி, ஏனைய காவடிகள், பாற்சம்பு, கைப்புறச் சட்டி எடுத்தல் போன்ற பல்வேறு நேர்த்திக்கடன்கள் நிறைவேற்ற இருப்பதுடன் அங்கே பக்த கோடிகளின் தான் தாகம் தீர்க்கின்ற தாகசாந்தி நிகழ்வும் அன்றைய தினம் நடைபெற இருக்கின்றது. மாலை ஏழு மணி முதல் விசேட பூசைகள் நடைபெற்று வசந்த மண்டப பூசையினை தொடர்ந்து எம்பெருமானான முருகப்பெருமான் உள்வீதி வெளிவீதி உலா வருகின்ற அந்த கண்கொள்ளா காட்சியும் இடம்பெற இருக்கிறது. எனவே பக்த அடியார்கள் அனைவரும் சைவ பாரம்பரியத்தை பேணும் வகையில் ஆசார சீலர்களாக எம்பெருமானுடைய க திருத்தலத்துக்கு வருகை தந்து கறுக்காய்த்தீவு கல்வெட்டுத்திடல் கந்தசுவாமியினுடைய அருட்கடாட்சத்தினை பெற்றுக்கொள்ளுமாறு அழைத்து நிற்கின்றது கறுக்காய்த்தீவு கல்வெட்டுத்திடல் கந்தசுவாமி தேவஸ்தானம். நன்றி.